அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சூப்பரான கத்திரிக்காய் புர்தா Recipe தாங்க பார்க்க போகிறோம். டிலே பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சு எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம், கொஞ்சம் போல் புளி. புளியில் வந்து கொட்டை நார் அது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 பல் பூண்டு. ஸோ இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையுமே நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் அளவுக்கு நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் கத்திரிக்காய்க்கு பதிலாக கருணக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். நான் காரத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா 7லேருந்து 8 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதுதான் காரம். உங்களுக்கு பச்சை மிளகாய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இல்லை இப்படி கட் பண்ணி சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீட்டி நீட்டாக முழுசாக கூட நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, கொஞ்சம் போல் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம குக்கரை மூடி 5லேருந்து 6 விசில் வச்சு கொடுத்து எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம எப்படி நார்மலாக வந்து பருப்பை கடைவோமோ அதே போல் தான் இதை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கொஞ்சம் போல் கடுகு, ஒரு 2 வரமிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை. இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை வந்து அதில் சேர்த்துடலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் புர்தா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் கொத்தமல்லி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கணுமுன்ற அவசியமே கிடையாது. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பாரை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு அண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நார்மல் ஒயிட் ரைஸ் எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் ரொம்ப ஈஸி கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா, பாபாய் அண்ட் thanks for வாட்சிங்.